அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இது வரைக்கும் நம்ம ஷைத்தானோட பிடியில எப்படிலாம் நம்ம வந்து மாட்டுறோம், இல்லை எப்படியெல்லாம் மாட்டிட்டு இருக்கிறோம், மாட்ட போறோம்ங்கிற எல்லா டெக்னிக்ஸும் என்னென்னலாம் பண்றாங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை வந்து எவ்வளோ எச்சரிக்கையா இருக்க சொல்றான், நம்மளை வந்துட்டு அல்லாஹ் வந்து எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா இருக்க சொல்றான். ஏன்னா இந்த துனியாவே ஒரு டெஸ்ட் தான் அப்படின்னு அல்லாஹ் ரொம்ப தெளிவா நம்ம ஒவ்வொரு ஆயத்தை நம்ம எடுத்து பார்க்கும் போதும் அந்த டீட்டெயில் பார்க்கும் போதும் சுப்ஹானல்லாஹ் எல்லாமே நமக்கு வந்து அல்லாஹ் வந்து தெள்ள தெளிவா எல்லாத்தையும் கொடுத்துட்டான். இப்போ அந்த ஷைத்தான் சொன்னது என்னன்னா, அவன் நான் பெரும்பாலான மக்கள் வந்து உனக்கு நன்றி கெட்டவங்களா இருக்கிறது தான் நீ பாப்ப அப்படின்னு அவன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அல்லாஹ் கிட்ட வந்துட்டு சத்தியமே பண்ணினான். நம்ம இப்போ என்ன பண்ணலாம், எப்படி நம்ம வந்து அல்லாஹ்க்கு நன்றி உடையவர்களாக இருந்தா எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வந்து அழகுபடுத்தலாம், நம்மளோட வாழ்க்கையில நிம்மதி அடையலாங்கிறத வந்து இப்போ டீட்டெயிலா நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இது எல்லாமே குரான்லையும் ஹதீத்லையும் இருக்கிற உதாரணங்கள் தான் நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் வந்து குரான்ல ஒவ்வொரு நபிமார்களோட வரலாறு சொல்லும் போதும் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய வரலாறு இருக்கும் இல்லையா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 950 ஆண்டுகள் இல்லையா? அத்தனையும் நம்ம கிட்ட சொல்லியிருக்க மாட்டான். அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி எடுத்து அதை நமக்கு வந்து தெளிவா சொல்லியிருப்பான். அல்லாஹ் நமக்கு என்ன லெசன் தேவையோ அதை மட்டும் தான், நம்மளுக்கு என்ன படிப்பினை வேணுமோ அதை மட்டும் தான் அல்லாஹ் சொல்லியிருப்பான். அதே மாதிரி ஒரு நன்றியோட இருக்கிறதுக்கான படிப்பினை வந்து அல்லாஹ் நிறைய வந்து இஸ்ரவேல் மக்களுக்கு அல்லாஹ் வந்து நிறைய படிப்பினை கொடுத்திருக்கான். அதோட எக்ஸாம்பிள் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஸோ நம்ம இது எதுவுமே இமேஜினேஷன் கிடையாது. இது எல்லாமே நடந்த ஒன்று அல்லாஹ் குரான்ல சொன்னது. இப்போ நம்ம பனி இஸ்ராயில், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்த இஸ்ரவேல் மக்கள் எவ்வளோலாம் ஃபிரோனோட ஆட்சி காலத்துல எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கங்கிறத நமக்கு வந்து குரான் எடுத்து பார்த்தா தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஹதீஸ் எடுத்து பார்த்தாலும் நமக்கு தெரியும். ஸோ இங்க வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ஒரு அதிசயத்தை கொடுத்து கடலை ரெண்டா பிளந்து இஸ்ரவேலர்கள் அந்த இடத்துல இருந்து ஈஜிப்தில இருந்து தப்பிச்சு அவங்க போறாங்க இல்லையா? ஃபிரோனோட அந்த ஒரு பெரிய ஆர்மில இருந்து. ஏன், எதுக்காக அவங்க அங்க இருந்து தப்பிச்சு போறாங்க? ஏன்னா ஃபிரோன் அப்படி ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன். அவன் எந்த அளவுக்கு அந்த மக்களை அடிமையா வச்சிருந்தானா, அதாவது கற்பனை கூட எட்டாத அளவுக்கு அந்த அளவுக்கு அவங்கள கொடுமையான அடிமைகளா வச்சிருந்தான். அவங்க நினைச்சா கூட தப்பிச்சு கூட போக முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பார்டர்லயும் அவனோட ஆட்களை நிறுத்தி வச்சிருப்பான். இந்த பக்கம் போனீங்கன்னா நைல் நதி போகுது. அந்த நைல் நதியில விழுந்து அவங்க தப்பிச்சு போகணும்னு நினைச்சாலும் அந்த நைல் நதி போற இடம் பாத்தீங்கன்னா அவனோட மாளிகையில தான் போய் முடியும். ஸோ இந்த மாதிரி எல்லா பக்கமும் செக், எல்லா பக்கமும் அவங்கள ஆட்களை நிக்க வச்சு அவங்கள வந்து கொத்தடிமைகளா அவங்கள வச்சிருந்தான். அதையும் மீறி தப்பிக்க நினைக்கிறவங்கள வந்து அந்த இடத்துல கண்ட துண்டமா வெட்டி போட்டிருக்கான். யார் முன்னாடி? அவங்களோட தாய் தகப்பன் முன்னாடி, மனைவி முன்னாடி, பிள்ளைங்க முன்னாடி, அப்படியே அவங்க கண்ணு முன்னாடியே வெட்டி சாச்சி. ஸோ இப்போ பார்த்தோம்னா எந்த பக்கமும் அவங்களுக்கு வந்து தப்பிச்சு போக முடியாது. அதே சமயத்துல அவங்களோட மக்கள் தொகையை வந்து அவன் வந்து அவனோட கண்ட்ரோல்ல தான் வச்சிருந்தான். அதாவது ஆண் மக்களோட பாப்புலேஷன், அதாவது தொகையை வந்து ரொம்ப அதிகமாக்காம ஒரு வருஷம் ஆண் பிள்ளைங்களை விட்டுட்டு இன்னொரு வருஷம் பிறக்கிற ஆண் பிள்ளைங்களை எல்லாரையும் கொன்னுட்டு இருந்தான். ஏன்? இந்த இடத்துலதான் அவனோட அந்த புத்திசாலித்தனம் வேலை செய்யுது. ஏன்னா இப்போ வந்து ஆண் மக்கள் அவனுக்கு தேவை. ஏன்? எல்லா வேலைகளையும் எடுத்து செய்யறதுக்கு. அந்த கொத்தடிமையான வேலைகளை நம்ம பார்த்திருக்கோம். அந்த பிரமிட்ஸ்லாம் எப்படி அது உருவானது, அந்த மாதிரி அடிமைகளை வச்சு அவங்க கையால அத்தனை வேலைகளையும் செய்ய வச்சு அந்த அந்த அப்படிதான் நமக்கு வந்து இது எல்லாமே நமக்கு தெரியும் இல்லையா? அந்த காலத்துல மிஷின் கிடையாது, எதுவும் கிடையாது, மக்கள் தான். ஸோ அந்த அளவுக்கு அவங்கள கொடுமைப்படுத்தி அந்த அந்த லேபரும் அவனுக்கு தேவை, அதாவது வேலை செய்ய ஆட்களும் தேவை. அதே சமயத்துல ஆட்கள் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு ரெவல்யூஷன் ஆகும். என்ன என்ன ரெவல்யூஷன்? அப்போ அந்த மக்கள் எல்லாம் ஒண்ணு கூடி, ஆண் மக்கள் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ஒண்ணு கூடி அவனோட ஆட்சியையே கவுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு அவன் டெக்னிக்கா அவன் யோசிச்சு, ஸோ ஒரு வருடம் விட்டுட்டு இன்னொரு வருடம், அதாவது ஆல்டர்னேட்டிவான வருஷத்துல வந்து அவன் ஆண் மக்களை எல்லாரையும் அவன் கொன்னு குவிச்சிட்டு இருந்தான். ஏன்னா அவன் அந்த அளவுக்கு அவன் யோசிச்சிருக்கான். அந்த மக்கள் வந்து வளர்ந்து, அந்த ஆண் மக்கள் வளர்ந்து ஒரு 20-25 வயசு ஆகும்போது தான் கண்ணு முன்னாடியே பெத்த தாயை இழிவுபடுத்ததா இருக்கட்டும், தான் சகோதரியை வந்துட்டு வழிகேடு பண்றதா இருக்கட்டும், என்ன ஒரு இதெல்லாம் அந்த அந்த இளம் ரத்தம் கொதிச்சு அவன் வந்து ஒண்ணு கூடி அவன் எது வேணாலும் பண்ணலாங்கிற அந்த அளவுக்கு அவன் மூளை வேலை செஞ்சு அவன் என்ன பண்றான், அந்த ஆண் மக்களோட தொகை ஜாஸ்தியா, மக்கள் தொகை ஜாஸ்தியாக கூடாதுன்னு வீடு வீடா போய் அந்த வருஷம் வீடு வீடா போய் தன் தாய்மார்களுக்கு முன்னாடி அந்த குழந்தைகளை கருவறுத்து, அதாவது அது கழுத்தறுத்து அவன் வந்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம அதுல நம்மள அந்த இடத்துல வச்சு பார்க்கும்போது எவ்வளவு துடி துடிக்குது. இப்படிதான் பல காலமா பல ஆண்டுகளா அவங்க வந்து அந்த சமூகத்தர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க ஃபிரோனோட ஆட்சி காலத்துல. இன்னும் கொஞ்சம் போய் பார்த்தோம்னா quran தஃப்சீரா இருக்கட்டும், சம் பிப்ளிக்கல் வெர்ஷனா அதுலயும் இருக்கட்டும், அவன் வந்து ஃபிரோன் வந்து ஒரு கனவு கண்டதாக அவன் வந்து அவனோட அடிமைகள்ல இருந்து ஒருத்தர் வந்து அவனோட ஆட்சியை கவிர்க்கிறது, அவனை வந்து ஒன்றும் இல்லாம ஆக்குறதுங்கிற மாதிரி அவன் கனவு கண்டாங்கிறது மாதிரி நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இந்த கனவு கூட நம்ம வந்து லாஜிக்கலா யோசிச்சு பார்த்தோம்னா ஏன் அவன் பண்றான்? ஏன்னா அவன் அவங்களுக்கு மக்கள் தொகை ஜாஸ்தி ஆகும்போது, ஆண் பிள்ளைகள் ஜாஸ்தி ஆகும்போது அந்த இடத்துலதான் அவனுக்கு வந்து பிரச்சனை வருது. ஸோ அதனால அவன் அவனோட அறிவை வச்சு இந்த மாதிரி எல்லா ஒவ்வொரு ஆண்டு விட்டு இன்னொரு ஆண்டு வந்து அந்த ஆண் மக்களை வந்து அவன் வந்து கொலை பண்ணிட்டு இருந்தான். அப்போ நமக்கு தெரியும் கடைசியில என்னாச்சு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அனுப்பிச்சு அவங்களுக்கு எந்த விதத்துலயுமே அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆக முடியாது, தப்பிச்சு போக முடியாது. ஸோ அல்லாஹ் என்ன பண்ணா, அவனோட கருணையாலையும் அவனோட அதிசயத்தினாலையும் கடல் இரண்டா பிளந்தது. அந்த மக்கள் அங்கிருந்து தப்பிச்சு போனாங்க. ஃபிரோனோட மக்கள், ஃபிரோனோட ஆட்களும் ஃபிரோனும் பின்னாடி வந்து அந்த தண்ணியில மூழ்கினது நமக்கு எல்லாருமே தெரியும். நம்ம கூட கனெக்ட் பண்ணணும், இந்த வரலாறையும் நம்மளையும் கனெக்ட் பண்ணணும். நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா நம்ம எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருப்போம், எந்த அளவுக்கு வந்து நம்மளால தாங்கியிருக்க முடியுமா என்னன்னு கூட நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அல்லாஹ் வந்து இந்த இடத்துல நம்மளை வந்து கனெக்ட் பண்ண வைக்கிறான், நம்மளை யோசிக்க வைக்கிறான். ஸோ இப்போ அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட்டாங்க. தப்பிச்சு எங்க போயிருக்காங்க? ஈஜிப்தை விட்டு தப்பிச்சு எங்க போயிருக்காங்க? ஒரு பாலைவனம், ஒரு எந்த ஒரு மரமும் கிடையாது, அனாந்திர பாலைவனம். அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடையாது, தண்ணி இல்லை. அதே மாதிரி ஒரு வெட்ட வெயில், அந்த அளவுக்கு சுடுற நெருப்பு மாதிரி சுடுற அந்த வெயிலா இருக்கட்டும். ஸோ கையில குழந்தைங்களை வச்சிருக்காங்க. அந்த குழந்தைங்கெல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் அவங்க தப்பிச்சு இப்ப அந்த இடத்துல வந்து நிக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு பெரிய கூட்டத்துக்கான தலைவர் யார் அந்த இடத்துல? மூசா அலைஹிஸ்ஸலாம். ஸோ இதுதான் இந்த சீன். இந்த சீன் நம்ம வந்து நம்மளை வச்சு இமேஜின் பண்ணி பார்க்கணும். இந்த இடத்துல அல்லாஹ் quranல என்ன சொல்றான் அப்படிங்கிறத பார்க்கும்போது சுப்ஹான் அல்லாஹ், அப்ப நமக்கு புரியும் எந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து நம்மளை எந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மளை வந்து யோசிக்க வச்சு என்ன செய்ய சொல்றாங்கிறது நமக்கு புரியும். ஸோ சூரா இப்ராஹிம் ஆயா 6 நீங்களும் எடுங்க, எடுத்து என்னோட சேர்ந்து நீங்களும் படிங்க இன்ஷா அல்லாஹ். மூசா தம் சமூகத்தாரிடம், ஃபிரௌனுடைய கூட்டத்தாரிடமிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றிய போது அல்லாஹ் உங்களுக்கு புரிந்த அருள் கொடையை நினைத்து பாருங்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடையை நினைத்து பாருங்கள். நம்ம இப்பதான் சொன்னோம் அவங்க என்ன சுச்சுவேஷன்ல இருக்காங்க, எந்த ஒரு நிழலும் கிடையாது, சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, குழந்தைகள்லாம் பசியால் அழுதுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த மக்கள்கிட்ட, அதாவது யாரு, இஸ்ரவேல் மக்கள் கிட்ட ஒரு பயான் கொடுக்குறாங்க, ஒரு லெக்சர் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க? அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடை நினைத்து பாருங்கள். அவர்களோ உங்களை கொடிய வேதனையால் துன்புறுத்தியதுடன் உங்களுடைய ஆண் குழந்தைகளை அறுத்து கொலை செய்து உங்கள் பெண் மக்களை மட்டும் உயிருடன் விட்டு கொண்டு இருந்தார்கள். அல்லாஹ், இந்த இடத்துல நமக்கு என்ன புரியுது? என்ன ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கிறோம், ஆனா அந்த சுச்சுவேஷனை பத்தி யோசிச்சு கவலைப்படாம அல்லாஹ் இதுக்கு முன்னாடி கொடுத்த நியாமத்தை நினைச்சு பாருங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இதுக்கு முன்னாடி அவங்களோட இருந்த சுச்சுவேஷன் என்ன, அவங்களோட சூழ்நிலை என்ன? கண்ணு முன்னாடி தான் குழந்தைய அறுத்து போட்டாங்க, பெண் மக்களை வந்து அவங்க பெத்தவங்க முன்னாடியே கற்பழிச்சாங்க. அந்த அளவுக்கு கொடுமையான மக்களா கொடுமையில அனுபவிச்சுட்டு இருந்தாங்க இந்த இஸ்ரவேல் மக்கள். அவ்வளோ பெரிய கொடுமையிலிருந்து உங்களை காப்பாத்தி உங்களை வந்து இந்த பக்கம் கூட்டிட்டு வந்து நிறுத்திருக்கேன். சோ இந்த இடத்துல நீங்க அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ நீங்களும் நானும் கேட்டோம்னா அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை நினைச்சு பாருன்னு சொன்னா நம்ம என்ன நினைப்போம்? அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு சாப்பிட சாப்பாடு இருக்கு, தண்ணி இருக்கு, வீடு இருக்கு, துணி இருக்கு போட்டுக்கிறதுக்கு, இந்த மாதிரி பல நியாம நமக்கு இருக்கு. நம்ம வந்து அல்லாஹ் எனக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கான் நியாம வந்து நம்ம வந்து சந்தோஷமா சொல்லுவோம் இல்லையா? ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எதுவும் இல்லாம அப்படிதான் அந்த அந்த பாலைவனத்துல நிக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல அல்லாஹ் அவங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறான்? நன்றியை எதிர்பார்க்கிறான். என்ன நன்றி? இதுக்கு முன்னாடி நீங்க பட்ட கஷ்டத்திலேயே உங்களை நான் காப்பாத்தி கொண்டு வந்தல, அதுக்கு கொஞ்சமாச்சும் நீங்க நன்றி கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல நம்ம ஒரு டீப்பான ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னா, அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும்னா நம்ம வந்து உடனே என்ன யோசிப்போம்? அல்லாஹ் எனக்கு என்ன கொடுத்தான், எனக்கு வந்து பிள்ளைகள் செல்வம் கொடுத்தான், எனக்கு வந்து வீடு கொடுத்தான், எனக்கு வந்து கார் வாங்கி கொடுத்தான், அல்லாஹ் வந்து எனக்கு எல்லாமே வந்து கொடுத்தாங்கிறத, அல்லாஹ் கொடுத்தத நியாமத்தை தான் நம்ம வந்துட்டு அல்லாஹ்க்கு ஷுக்கூர் பண்ணணுன்ற மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்றான், நீ வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருந்த போது அந்த இடத்துல நான் உன்னை காப்பாத்தி அங்கிருந்து கொண்டு வந்து உன்னை வந்து ஒரு சேஃபான இடத்துல கொண்டு வந்து நான் உன்னை விட்டுருக்கேன், அதுக்கு நன்றி சொல்லு. அப்படின்னா நமக்கு இது இங்க இந்த இடத்துல என்ன பாடம்? நம்ம எந்த ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்ல இருக்கிறோம், ஐயோ அல்லாஹ்வோட உதவி எனக்கு இல்லையா, எனக்கு வராதா, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கும்போது நமக்குள்ள நம்ம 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 நினைக்க வேண்டியது என்னன்னா, இந்த விட மோசமான நிலைமையில கூட நம்ம போய் இருந்திருப்போம். ஆனா அப்படி இல்லாம அல்லாஹ் என்னை காப்பாத்தி அட்லீஸ்ட் நம்ம வந்து இந்த நிலைமைக்கு இருக்கிறோம். அப்புறம் அல்லாஹ் அந்த இடத்துல யோசிக்க சொல்றான், அல்லாஹ் உனக்கு கொடுத்த நியாமா கொடுத்ததை விட நீ வந்து தப்பிச்சு ஒரு சுச்சுவேஷன்ல நீ மாட்டிருப்ப, ஒரு சூழ்நிலையில நீ வந்து அந்த இடத்துல ஒன்றும் இல்லாம ஆயிருப்ப, ஆனா அதுல இருந்து தப்பிச்சு நீ வந்து இந்த அளவுக்கு வந்திருக்க, உன்னை காப்பாத்திருக்கேன், அதுக்கு நன்றி செலுத்து அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உண்மையான நன்றி செலுத்துதல் அந்த இடத்துல கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும் போது நீ அல்லாஹ் பண்ண நியாமத்தை நினைச்சு நீ நன்றி சொல்ற பாரு, அதுதான் அங்க அல்லாஹ் வந்து சொல்றான். அப்படி இருக்கிறவங்களுக்கான கூலி என்ன தெரியுமா? பாப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து அவ்வளோ கொடுமையான ஆட்சியாளன். ஃபிரோன்ட்ட இருந்து கூட ஒரு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம, எந்த அவனுக்கு இருக்கிற படைபலம் சுப்ஹானல்லாஹ் நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு அவன் படைபலம் வச்சிருந்தான், பண பலம் வச்சிருந்தான், ஆட்கள் வச்சிருந்தான். சோ இந்த அளவுக்கு அவன் வந்து எல்லாம் வச்சிருந்தான். ஆனா நம்ம கிட்ட என்ன இருந்துச்சு? ஒண்ணுமே இல்லை. நம்ம கிட்ட அல்லாஹ் இருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தும் போது அவங்களுக்கு எத்தனை பேர் படைபலம் இருந்துச்சு? எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட கொடுங்கோல் ஆட்சியாளன், யாருமே அவனை வீழ்த்த முடியாதுன்னு அவனுக்கு பயந்துகிட்டு பல ஆண்டுகளா கொத்தடிமைகளா இருந்த மக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து அப்படியே வந்து காப்பாத்தி கொண்டு வந்து கடல் வழியா காப்பாத்தி கொண்டு வந்து விட்டுருக்கான். அந்த அளவுக்கு கொடுமையாளன்ட்டு இருந்து காப்பாத்தின அல்லாஹ் நீங்க இப்ப இருக்கிற நிலைமைய கூட அல்லாஹ் வந்து காப்பாத்துவான் அப்படின்னு அல்லாஹ் அந்த இடத்துல சொல்றான். அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன தேவை? நம்பிக்கை. அல்லாஹ் மேல நம்பிக்கை. நம்பிக்கையோட அந்த இடத்துல அல்லாஹ் நீங்க அந்த இடத்துல இருந்து என்னை காப்பாத்திட்டேயா அல்லான்னு அந்த இடத்துல அல்லாஹ்க்கு ஷுக்கூர் பண்றது, நன்றி செலுத்துது, அந்த அல்ஹம்துலில்லான்ற உள்ளத்திலேருந்து வருது. அப்படி உள்ளத்திலேருந்து வரவங்களுக்கு அல்லாஹ் சொல்றது என்ன? ல இன் ஷகர்தும் ல அஸீதன்னகும். நீ நன்றியோட இருந்தினா உன்னை நான் வந்து மேலும் மேலும் மென்மையாக்குவேன். இந்த இடத்துல அல்லாஹ் வந்து சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் வந்து அவ்வளோ கியூட்டா ஒரு விஷயம் பண்ணியிருக்கான். மேலும் மேலும் அதிகப்படுத்துவேன் மட்டும்தான் சொல்லியிருக்கான். என்ன அதிகப்படுத்துவேன்னு அல்லாஹ் இங்க சொல்ல கிடையாது. ஏன் அல்லாஹ் வந்துட்டு அப்படி சொல்லியிருக்கான்? யூஸ்வலா நம்ம வந்து ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்ல இருக்கிறோம், ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கோம், அழுதுட்டு இருக்கோம், மன உளைச்சல்ல இருக்கோம். அப்ப யாராவது நமக்கு வந்து ஆறுதல் சொல்றாங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்லுவோம்? சபரோட இருங்க, பொறுமையா இருங்க, அல்லாஹ் எல்லாத்தையும் சரியாக்கி தருவான், பொறுமையோட இருங்க. அந்த இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பரவாயில்ல, கவலைப்படாதீங்க, அல்லாஹ்வோட உதவி வரும், பொறுமையா இருங்கன்னு தான் அவங்க லெக்சர் கொடுத்துருக்கணும். அவங்களோட பயான் அதுவா தான் இருந்திருக்கணும். ஆனா அவங்க அதை அப்படி சொல்லல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் அவங்கள அந்த மாதிரி சொல்ல சொல்லியிருக்கான். ஏன் இந்த இடத்துல இன்னொன்னு நான் வந்து உங்களுக்கு தெரியாததை பேசுறேன் நீங்க நினைக்க வேணாம், நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் இதை நான் திரும்ப திரும்ப நான் வந்துட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன். ஏன்னா ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், ல இன், ல இன், இந்த லாம் லாமே சகீலா. ஏன் இந்த இடத்துல அல்லாஹ் அப்படி சொல்லியிருக்கான்? நீ ஒரு வாட்டி, இந்த ஷக்கர்த்துங்கிறது வந்து பாஸ்ட் டென்ஸ், அதாவது இறந்த காலத்துல வருது. அப்படின்னா நீ ஒரு வாட்டி கூட எனக்கு நீ நன்றியோட இருந்தா போதும், நான் உனக்கு மேலும் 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 கண்டிப்பா நிச்சயமா எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம், நான் உன்னை மேலும் மேலும் அதிகப்படுத்துவேன். இந்த இடத்துல நான் வந்துட்டு என்ன அதிகப்படுத்துவேன்னு இன்னும் நான் உங்ககிட்ட நான் சொல்லல, இன்ஷால்லா நான் சொல்லுவேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அல்லாஹ் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணி கண்டிப்பா எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம நான் உன்னை அதிகப்படுத்துவேன் அப்படின்னு சொல்றான். ஆனா அதாவது சைக்காலஜி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பிரச்சனையில இருந்தோம்னா அந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது வெளியில வரணும்னு தான் நினைப்போம் இல்லையா? ஒரு வலி இருக்குது, நம்ம உடம்புல வலி இருக்கு, தலை வலிக்குதுன்னா அந்த தலை வலியிலேருந்து எப்படி நம்ம வெளியில வருது? ஒரு மாத்திரையை போட்டு அந்த வலியிலேருந்து வெளியில வந்துடணும் அப்படிதான் நினைப்போம். இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட்டா இருக்கும், அந்த ஹாஸ்பிட்டல் எப்பயாவது டிஸ்சார்ஜ் ஆகி எப்போ வெளியில வருவோம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். மன உளைச்சல், மனசுல ஏதோ வந்துட்டு கஷ்டமாவே இருக்கு, அந்த மன உளைச்சலேருந்து சீக்கிரமா வெளியில வந்துடணும் அப்படிதான் நம்ம நினைப்போம். அதே மாதிரி நம்மளுக்கு பிடிச்சவங்க இறந்திருப்பாங்க, அவங்களோட நினைப்புல இருந்து நம்மளால வெளியில வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த நினைப்பை விட்டு வெளியில வரணும் நம்ம நினைப்போம். எல்லாத்துலயுமே நம்ம ஒரு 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 சுச்சுவேஷன்ல இருந்தோம்னா, ஒரு சந்தர்ப்பத்துல இருந்து அது கஷ்டமா இருக்கிற போது அதுல இருந்து வெளியில வரணும் தான் நம்ம நினைப்போம். ஆனா இந்த இடத்துல எல்லாம் வந்து உன்னை நான் வந்து அதிகப்படுத்துவேன், எப்போ நீ வந்து நன்றியோட இருந்தனா நான் உன்னை அதிகப்படுத்துவேன்றான். என்ன அதிகப்படுத்துவான்? கஷ்டத்துலயா? இல்ல வந்து வேதனை இல்லையா? இல்ல, எதுல அதிகப்படுத்துவேன்னு அல்லாஹ் சொல்றான். இன்னொரு கண்டிஷனும் இருக்கு. ஏன் எனக்கு மட்டும் இப்படி வந்தது, நான் மட்டும் என்ன தப்பு பண்ணேன், நான் 5 வக்து தொழுறேன், சதக்கா பண்றேன், சக்காத் கொடுக்குறேன், எல்லாத்தையும் நான் நல்ல விதமா நடக்கிறேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படி வந்தது? அந்த மாதிரி எந்த புலம்பலும் இல்லாம அந்த நன்றிங்கிறது ஷுக்கூருங்கிறது மனசுல இருந்து அல்ஹம்துலில்லான்றதுல இருந்து மனசுல இருந்து. ஏன்னா அல்லாஹ் வந்து இதயத்தை பாக்குறவன், வாய் வார்த்தைகள் இல்ல. இப்ப யாராவது உங்ககிட்ட வந்து எப்படி இருக்கேன்னு கேட்டா அல்ஹம்துலில்லாஹ் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கும், அல்ஹம்துலில்லாஹ் என்ன ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ இந்த நிமிஷம் நான் உயிரோட இருக்கேன், அல்லாஹ் கிட்ட நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன், சோ அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற ஒரு அல்ஹம்துலில்லாவா இருந்தா அல்லாஹ் அதிகப்படுத்துவான். என்ன அதிகப்படுத்துவான்? இப்போ குரானை யாரு எடுத்து படிக்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த மன நிலைமையில அவங்க இருப்பாங்க? இப்போ சப்போஸ் படிக்கிறவங்க சந்தோஷமான ஒரு நிலைமையில இருந்து இந்த ஆயாவை படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல கஷ்டத்துல இருக்கவங்க படிக்கிறாங்க, இல்ல என்ன தேவை இருக்கோ அவங்க ஏதாவது குரானை எடுத்து படிக்கும் போது இந்த இடத்துல அல்லாஹ் அதிகப்படுத்துவான்னு சொல்லும் போது அவங்களோட நினைப்பு என்ன போகும்? அவங்க தேவை என்னவோ அதுக்கு தான் அவங்க போவோம். அதுதான் அல்லாஹ் இங்க சொல்றான், நீ உனக்கு எதுக்காக நீ என்னை தேடி வந்த? பணம் வேணும்னு என்னை தேடி வந்தியா? நான் அதை அதிகப்படுத்துறேன். உடம்பு சரியில்லையா, ஆரோக்கியம் இல்லையா, அதை உனக்கு நான் இன்னும் நிறைய ஆரோக்கியத்தை கொடுக்குறேன். உன்னோட மறுமை வாழ்க்கை வந்துட்டு உனக்கு வந்து இன்னும் சிறப்பா அமையணும், உனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் வேணும், அதை நாடி நீ இன்னைக்கு குரானை எடுத்து ஓத வந்தியா, அதை நான் உனக்கு நான் அதிகப்படுத்துறேங்கிறான்.
இந்த மாதிரி எல்லா விதத்திலையும் நான் உன்னை அதிகப்படுத்துறேன். அல்லாஹ் அக்பர். அவன் வந்து எதுன்னு சொல்லல, ஆனா நம்ம எந்த மனசோட நான் அல்லாஹ் கிட்ட நம்ம போறோமோ அது அப்படியே அல்லாஹ் நமக்கு பிரதிபலிச்சு கொடுக்குறான். இப்படி ஒரு ரப்பு நமக்காக இந்த quran கொடுத்திருக்கும் போது நம்ம எந்த அளவுக்கு அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இன்னொரு சுச்சுவேஷன் நான் சொல்றேன். சப்போஸ் நம்ம வந்து நிறைய உதாரணங்களை வச்சு நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து ஓகே, நம்ம இதுல இருந்து நம்ம தப்பிக்கலாம், அதாவது நம்ம நன்றி கெட்டவங்களா இல்லாம அதுல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு. இது எனக்கே நடந்த ஒரு விஷயம் தான். என்னன்னா, கார்ல ஃபேமிலியோட போயிட்டு இருந்தீங்க, இப்போ வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த இடத்துல கார் டோட்டல் டேமேஜ், ஓகே. ஆனா உள்ள இருந்த யாருக்கும் எந்த விதத்துலயும் அடிபடல, எந்த ஒரு சின்ன காயம் கூட படல. ஆனா கார் அப்படி நசுங்கி போயிருக்கு. இந்த இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? அல்லாஹ் அல்லாஹ் எங்களை காப்பாத்திட்டு எந்த ஒரு காயமும் இல்லாம எங்க பிள்ளைங்களுக்கு, புருஷன் யாருக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லாம காப்பாத்திட்டு அல்லான்னு போய் ரெண்டு ரக்கத்தை மனசார அல்லாட்ட ஷுக்கூர் பண்ணி அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துவோமா? இல்ல ஐயோ ச்சே, நான் இவன் தான் என் குறுக்க வந்துட்டான், இவன் மட்டும் இப்படி வராம இருந்தா நான் வந்து இந்த ஆக்சிடென்ட் ஆயிருக்காது, என் கார் போயிடுச்சே, இவ்வளோ காசு கொடுத்து வாங்கின கார் போயிடுச்சு, நல்ல கார் போயிடுச்சே நம்ம புலம்புவோமா? அந்த இடத்துல ரெண்டு பர்சன் இருக்கும், ரெண்டு விதமான மனிதர்கள். சோ இந்த இடத்துல நன்றியோட இருந்தா அல்லாஹ் மேலும் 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 அதிகப்படுத்துவான். எது வேணாலும் ஆயிருக்கலாம். நம்ம அந்த இஸ்ரேல் மக்கள் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அந்த ஃபிரோன் வந்து அவங்கள வந்து மொத்தத்தையும் கொலை கொலை பண்ணி போட்டிருக்கலாம். அவன் எல்லா குழந்தைகளையும் கொலை பண்ணி போட்டிருக்கலாம். ஆனா அதுல இருந்து காப்பாத்தி அல்லாஹ் கொண்டு வந்து விட்டான்ல. ஆனா அந்த இடத்துல அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? எப்படிப்பட்ட நிலைமையில இருந்து அல்லாஹ் காப்பாத்தி அந்த இஸ்ரேல் மக்களை கொண்டு வந்து விட்டுருக்கும் போது அவங்க லிட்ரலா மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட சொன்னாங்க, நாங்க அங்க இருந்தாவது சாப்பாடு கிடைச்சது, எங்களுக்கு வந்து தண்ணி கிடைச்சது, என் பசங்க சாப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க. சோ அடிக்கடி நம்ம வந்து இஸ்ரேல் மக்களை பத்தி நிறைய அல்லாஹ் quranல நம்ம சொல்றதை நம்ம பார்த்திருக்கோம். இதே quranல அல்லாஹ் சொல்றான், அவங்களுக்கு எப்படி அவங்களுக்கு மண்ணு செல்வா சாப்பாடை கொடுத்ததா இருக்கட்டும், வானத்தில இருந்து சாப்பாடு இறங்குனதா இருக்கட்டும், அந்த மேகத்தையே அவங்களுக்கு வந்து நிழலா அல்லாஹ் கொடுத்ததா இருக்கட்டும், அத்தனையும் அல்லாஹ் பண்ணியிருக்கான். யாருக்கு? அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு. ஆனா அதையும் மீறி அவங்க என்ன கேட்டாங்க? ஒரே சாப்பாடை சாப்பிடுறோமே, மண்ண செல்வா, எங்களுக்கு வந்துட்டு வெள்ளரிக்காய் வேணும், பூண்டு வேணும், வெங்காயம் வேணும், சுப்ஹானல்லாஹ், அதெல்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் இருக்கு quranல. அவங்க அப்படி கேட்டாங்க. சோ இப்போ அவங்களோட நிலைமை என்ன, அது அல்லாஹுவால நம்ம வந்து அதுக்குள்ள நம்ம போக வரல. அப்ப நம்ம அதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய பாடத்தை தான் நமக்கு தேவை. இப்போ அதுக்கான ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு உதாரணம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். ஹாலித் நபான் ரஹிமல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு வந்து ஜன்னத்துல் ஃபிர்தோஸ ஃபர்தாக்கி தரட்டும், ஆமீன். அவரை பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவர் எந்த அளவுக்கு தன்னோட பேத்தி பேரை அவங்க ஷஹீதாயி அப்படி அவங்க கையில இருக்கும்போது ஒரு கண்ணீர் அவங்க கண்ணில் வரல. அவ்வளோ கம்போஸ்ட், அவ்வளோ ஒரு <clears throat> அல்ஹம்துலில்லாஹ் அவங்க அல்லாஹ் கிட்ட தான் போயிருக்கான்ற ஒரு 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 மன நிம்மதியோட அந்த பிள்ளைங்களை எடுத்து கொஞ்சி அவர் வந்து அந்த ஜனாசா பண்ணாரு. இப்போ அவர் மௌத்தா இருக்காரு. அவரோட முகத்துல சிரிப்பை பாருங்க. அல்லாஹ் இது எப்போ வரும், எப்ப கிடைக்கும், எது நடந்தாலும் அல்லாஹ் அஸவஜல் நமக்கு வந்து நல்லதுக்காக மட்டும்தான் பண்ணுவான்னு இருக்கிறவங்களால மட்டும்தான் அவங்க பண்ண முடியும். அவங்க எப்போதும் சொல்றது என்ன, ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் ஒருவனே எங்களுக்கு போதுமானவன், அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான். அந்த இடத்துலயும் அவங்களால நிம்மதியா சந்தோஷமா சிரிச்சுட்டு அவர் விளையாடிட்டு இருந்த வீடியோவை நம்ம பார்த்தோம். ஸோ இப்படிப்பட்ட மக்களா நம்ம ஆகுறதும், நன்றியோட ஆகுறதும், இல்ல நன்றி கெட்டவங்களா நம்ம வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நடக்கிற சுச்சுவேஷனை நம்ம பார்த்திருக்கோம். எப்படி நிம்மதி கெட்டு போய் அலைஞ்சு மக்களை கொத்து கொத்தா கொன்னுகிட்டு இருக்காங்க. ஆனா அதே மக்கள் எவ்வளவு நிம்மதியா மௌத்தானாலும் நான் அல்லாஹ் கிட்ட தான் ஷஹீதாயி போறேன் அப்படின்ற நிம்மதியோட இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல அல்லாஹ் மேல நன்றி செலுத்துறவங்களா நம்ம ஆகணும்னு தான் மனசார நம்ம அந்த துவா கேட்கணும். அல்லாஹ் எப்படி இன் ஷக்கர்தும் லசீதன்னக்கும் நான் அதிகப்படுத்துவேன்னு சொல்றானோ அதே ரப்பில் ஆலமீன் அது அடுத்த அதே ஆயால் அல்லாஹ் சொல்றான், நீ மட்டும் நன்றி கெட்டவனா இருந்தேன்னா என்னோட வேதனை உன்னை வந்து அடையும். இன்ன அதாபி ல ஷதீத் அல்லாஹ் சொல்றான். இப்ப அந்த மக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்றதுக்கான எல்லா ரீசனும் அவங்களுக்கு இருக்கு இல்லையா? சாப்பாடு இல்ல, பசங்களுக்கு அழுதுட்டு இருக்காங்க, தண்ணி இல்ல, மேல கூரை கிடையாது, இந்த மாதிரி எல்லா விதமான இதுவும் இருக்கு. ஆனாலும் அவங்க அங்க அவங்களுக்கே அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், நான் உனக்கு பண்ண நன்றியை நினைச்சு பாரு அப்படின்னு சொல்றான். நீ கொஞ்சம் நீ நன்றி செலுத்தினாலும் அல்லாஹ் உன்னை மேன்மேலும் உன்னை வந்து அதிகப்படுத்துற நல்ல விஷயத்துல அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி சொல்லிட்டு இப்ப நம்மள அந்த சுச்சுவேஷன்ல வச்சு பார்ப்போம். அந்த சுச்சுவேஷன் கூட வேணாம், ஒரு நார்மலான ஒரு சுச்சுவேஷன் எடுத்துக்கோங்களேன். இப்ப நம்ம வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்ல நிக்கிறோம், கியூ பெரிய கியூ இருக்கு, அந்த இடத்துல நிக்கிறோம். இல்லைன்னா வந்துட்டு பாஸ்போர்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், ஏதாவது ஏன் ஒரு தீம் பார்க் போய் ஒரு கியூல நின்று ஒரு ரைட் போகணும்னா கூட யாராவது இந்த இடையில வந்து கட் பண்றாங்க அந்த லைனை, யாராவது லைன்ல இடையில போடுறாங்க, நம்மளுக்கு எந்த அளவுக்கு கோவம் வரும், எந்த அளவுக்கு நம்ம அந்த இடத்துல வந்து பொறுமையை இழப்போம். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். அந்த இடத்துலயே நம்மளால வந்து பொறுமையா இருக்க முடியல, ஓகே அப்படின்னு இருக்க முடியலல்ல, நம்ம தேவைக்காக நிக்கிறோம், அப்பயே நம்மளால அந்த இடத்துல பொறுமை இல்லைல்ல. ஆனா இந்த மக்கள், இஸ்ரேல் மக்களுக்கு அல்லாஹ் வந்து நீ வந்து உன்னை காப்பாத்திருக்கேன், உன்னை அந்த கொடுமையால ஆட்சியில நான் காப்பாத்திருக்கேன், நீ எனக்கு நன்றியோட இரு. ஆனா எந்த சுச்சுவேஷன்ல அவங்க இருக்காங்க, எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம வெறும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்துல நின்று அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இந்த இடத்துல நம்மளை வச்சு பார்க்கும்போது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு பொறுமையை இழந்து எனக்கு இது வேண்டாம், இதுக்கு மேல என்னால வந்துட்டு பொறுத்துக்க முடியாது அப்படின்னு ஒரு விஷயங்களை நம்ம வந்து நல்ல விஷயங்களாவே இருக்கட்டுமே, அந்த நல்ல விஷயங்களை நம்ம எந்த விதத்துல நம்ம வந்து தள்ளி போட்டிருக்கோங்கிறதெல்லாம் நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். அந்த இடத்துல அல்லாஹ் வந்து இது வந்து நான் தான் பண்ண முடியும், என்னாலதான் பண்ண முடியும்னு எனக்கு இந்த வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்துருக்கான், அதனால நான் இதை நான் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சு அந்த இடத்துல அல்லாஹ்க்கு ஷுக்கூர் பண்ணி நம்ம வந்து ஒரு காரியத்தை முடிக்கிற வரைக்கும் நம்ம இருந்திருக்கோமா, பொறுமையோட இருந்திருக்கோமா, அல்லாஹ்க்கு நன்றியோட இருந்திருக்கோமாங்கிறத நம்ம வந்து நமக்கு நாமே அதை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா எப்படி அல்லாஹ் சொன்னானோ நான் உன்னை கண்டிப்பா அதிகப்படுத்துவேன்னு சத்தியம் பண்ணி அல்லாஹ்வோட சத்தியம் என்னைக்குமே பொய் ஆகாது. அப்படி இருக்கும் போது அதே ரப்பு நம்ம நன்றி கெட்டவங்களா இருந்தா அவனோட தண்டனையும் நமக்கு வந்து இது வந்து ஒரு ஒரு சைக்காலஜிக்கலா ஒரு நமக்குள்ள ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியை வந்து ஒரு அதிகப்படுத்துற மாதிரி இருக்கு. இப்போலாம் நிறைய சயின்ஸ் பாத்தீங்கன்னா யார் ரொம்ப பாசிட்டிவா, அதாவது எல்லாத்தையுமே வந்து பாசிட்டிவா பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஓகே நன்றி செலுத்துறவங்களா இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களோட ஸ்பிரிச்சுவாலிட்டியா அவங்களோட மனசு ரொம்ப வந்து அமைதியா இருக்குன்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அல்லாஹ் வந்து சுப்ஹானல்லாஹ் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே இதை தெள்ள தெளிவா நமக்கு சொல்லிட்டான். எக்ஸாம்பிளோட உதாரணத்தோட நமக்கு சொல்லிட்டான். நம்ம பாக்குறோம் இஸ்ரவேல் மக்கள் வந்துட்டு என்னதான் அவங்க கையில எல்லா பணமும் இருந்தாலும் அவங்க நிம்மதியா இருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா இல்ல. சோ இதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய நியமா. எது? நம்ம quran. அந்த quran ஒவ்வொரு எக்ஸாம்பிளையும் நம்ம எடுத்து பார்க்கும் போது அதுல வந்து அப்படி வந்து நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையே வந்து ஓகே இது ஒண்ணுமே இல்ல, இதுல இருந்து நான் அல்லாஹ் என்னை காப்பாத்திடுவான்ற ஒரு ஸ்ட்ராங்கான தவக்குல் வரும். ஆனா நம்மளை சுத்தி இருக்கிற உலகம், அந்த மக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நெகட்டிவிட்டிலேயே, ஒரு நன்றி இல்லாத தனத்திலேயே ஃபுல்லா மூழ்கி இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம சொசைட்டியே அப்படிதான் இருக்கு. ஏன் ஒரு ஒரு சின்ன விஷயத்த நம்ம போய் வாங்குறோம், கடையில போய் வாங்குறதா இருக்கட்டும், இல்ல வந்து ஆன்லைன்லயே ஒரு பொருளை வாங்குறதா இருக்கட்டும், நம்ம ஃபர்ஸ்ட் நேரா போய் யாராவது ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களா, ஏதாவது அந்த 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 பொருள் மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா, அந்த கம்பெனி ஒரு வேலைக்கு போறோம்னா அந்த அந்த கம்பெனி நல்ல கம்பெனியா, அந்த கம்பெனி மேல எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்கா, ஸோ இந்த மாதிரி நம்மளை சுத்தி எல்லாமே வந்துட்டு அந்த நெகட்டிவிட்டி தான் நம்மளை சுத்தி இருக்குது. இது வந்து இப்படி இருந்துச்சுன்னா நம்ம அதை எடுக்கக்கூடாது, அது அது நம்ம தெளிவா ஆக்கிக்கிட்டு போறது பிரச்சனை இல்லை. ஆனா நம்மளை சுத்தி அது எல்லாமே ஒரு நல்லதையுமே வந்துட்டு ஒரு கெட்ட நோக்கத்திலையும் ஒரு நன்றி கெட்ட நோக்கத்திலையுமே பாக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சின்ன விஷயம் ஆன்லைன்ல ஒரு பொருள் வாங்குறது கூட நேரா ரிவ்யூ பார்ப்போம், நெகட்டிவிட்டி ஏதாவது ஏதாவது போட்டிருக்கானா அந்த இடத்துல அப்படிங்கறதான் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அப்படிப்பட்ட மக்களா நம்மளை சுத்தி நம்ம கிட்ட இருக்கும் போது நம்ம அந்த இடத்துல தனிச்சு நின்று நன்றியோட இருக்கிறவங்களா ஆகுறதுங்கிறது it's a big challenge. அது ஒரு பெரிய சேலஞ்ச். ஆனா அப்படி இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவாங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சுப்ஹானல்லாஹ். அதுக்கு அடுத்த ஆயால அல்லாஹ் சொல்றதை பாருங்க. அதாவது சூரா இப்ராஹிம்ல ஆயா 8ல, மேலும் சமூகத்தாரிடம் நீங்களும் பூமியில் உள்ள அனைவரும் சேர்ந்து மாறு செய்த போதிலும் அவனுக்கு யாதொரு நஷ்டமும் ஏற்படாது. யாருக்கு? அல்லாஹ் அஸ்ஸ வஜல்லுக்கு. நிச்சயமாக அல்லாஹ் தேவையற்றவனும் புகழுடையவனுமாக இருக்கிறான் என்று கூறினார்கள். சோ இந்த இடத்துல நம்ம நன்றியோட இருக்கிறது யாருக்காக? நம்ம நல்லதுக்காக. அல்லாஹ்க்கு தேவையில்லை. அல்லாஹ் அல் கனி அல் ஹமீத். அவன் வந்து எப்போதுமே பெருமைக்கும் புகழுக்கும் அவன் தேவையற்றவன். அவனுக்கு எதுவுமே தேவையில்லை, நம்ம தேவையே இல்லை. அவன் நினைச்சானா ஒரு நிமிஷத்துல இந்த பூமியை சுக்குநூறு ஆகிட்டு அவனை புகழ்றதுக்குன்னு இருக்காங்க மலக்குமாருங்க. நம்மளை விட எக்கச்சக்கமான மலக்குமார்கள், கோடான கோடி மலக்குமார்கள் இருக்காங்க. அவனுக்கு வந்து யாருமே தேவையில்லை, நமக்கு தான் அவன் தேவை. அது உனக்கு நான் தேவை, அல்லாஹ் வேணும்னு நம்ம நினைச்சோம்னா அந்த இடத்துல அல்லாஹ்க்கு நன்றியோட இருக்கணுங்கிறது தான் அல்லாஹ் இந்த இடத்துல நமக்கு நம்ம சந்தோஷத்துக்கு தான் அவன் சொல்றானே தவிர, நம்ம சில ஏத்திஸ்லாம் பார்த்திருக்கோம். நம்ம வந்து அதாவது இறை மறுப்பாளர்கள்லாம் நம்ம வந்து சொல்லி கேட்டிருக்கோம். என்ன சொல்லுவாங்க, ஏன் உன்னோட கடவுளை எப்ப பாரு புகழணும், நன்றி சொல்லணும், அப்படியே எப்ப பாரு நம்மள இது இது செய்ய அதை செய்ய மட்டும் ஏன் சொல்லிட்டு இருக்கணும், வணங்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஏன் அதெல்லாம் செய்யாம வந்துட்டு அந்த இறைவனால கொடுக்க முடியாதா அப்படின்னு வந்துட்டு சொல்லி கேட்டிருக்கோம் இல்லையா? இந்த இடத்துல அவங்க என்ன பண்றாங்க, இறைவனை அல்லாஹ்வை வந்து மனிதர்களோட ஒப்பிடுறாங்க. இப்ப மனிதர்கள் நம்ம நார்மலா மனுஷங்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு செஞ்சிருக்காங்கன்னா அந்த விஷயத்துக்காக அவங்க கிட்ட இருந்து நன்றி எதிர்பார்ப்பாங்க, திரும்ப பலனுக்கு எதுவும் வந்து செய்யணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் வந்து மனுஷங்க மனுஷங்களுக்கு செய்யறது. அல்லாஹ்க்கு வந்து அது எதுவுமே தேவையில்லை. எப்போ ஒரு மனுஷன் நான் பண்ண நன்மைக்கு திரும்ப பலனோ இல்ல நன்றியோ பாராட்டோ நினைக்கிறானோ அந்த இடத்துல அவன் வந்துட்டு ஷைத்தானோட பிடியில மாட்டியிருக்கான். அது நம்ம அந்த போன வீடியோஸ் எல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம். அவன் தான் அந்த இடத்துல வந்து திமிரு பிடிச்சவனாவும் கிபிர் உள்ளவனா மாறிடுறான். ஆனா அல்லாஹ் அஸவஜல் அப்படி கிடையாது. அவன் கருணை உள்ளவன். அவன் வந்து சூரா ஃபாத்திஹால நம்ம வந்து எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் அவன் ரஹ்மான் ரஹீம் அப்படிதான் சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறான். He is கனி. கனினா என்ன? எல்லாமே அவன் கையில தான் இருக்கு. நம்ம தான் ஒண்ணும் இல்லாம இருக்கிறோம். அவன் கிட்ட தான் நம்ம போய் கையேந்தணும். அப்படிப்பட்ட அவன்கிட்ட போய் கையேந்தும் போது ஏன் அல்லாஹ் என்ன இப்படி பண்ணிட்ட அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு கையேந்துங்களே, அல்லாஹ் இது வரைக்கும் நீ எனக்கு எவ்வளவு கொடுத்துருக்கே அல்லாஹ் ரப்பே, நீயும் இனிமேலும் நீ மட்டும் தான் எனக்கு கொடுக்க முடியும்ன்ற போய் அல்லாஹ்ட்ட போய் சரணடைகிறது இருக்குல்ல, அதுதான் உண்மையான நன்றி. அந்த நன்றியை தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அப்படிப்பட்ட நன்றியோட உள்ள மக்களா நம்மள அல்லாஹ் அருள் புரியணும்னு நம்ம வந்து மனசார துவா பண்ணிட்டு அவன் கொடுத்த இந்த quran வந்து உள்வாங்கி அதன்படி நடக்கக்கூடிய மக்களா நம்மளை ஆக்கி அருளணும்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் துவா செய்யறேன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் துவா செய்யுங்க எல்லா மக்களுக்காகவும். வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.